நம்முடைய கட்சியிலே ஏராளமான அணிகள், பிரிவுகள், பேரண்ட் பாடி எல்லாம் இருக்கிறது. எல்லோரும் ஒன்றாக இணைந்து எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்புன்னா எங்க பார்த்தாலும் நம்முடைய கொடிகளாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஒரு பிரிவு, ஒரு கட்சி எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்கிறது என்பதை தெரிவிப்பதற்காக நம்முடைய பாசத்திற்குரிய தம்பி, மாவட்டத்தினுடைய அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவினுடைய தலைவர் ப வருண் காந்தி அவர்கள் தன்னை வருத்தி கொண்டு இரவெல்லாம் முடித்திருந்து 1 மணி கேட்டால் அவர் வந்து ஆன்லைனில் இருக்காரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு. ஒவ்வொரு நிர்வாகிகளோடையும் அருமையான ஒரு தொடர்பு வைத்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொன்ன அந்த நிகழ்ச்சியை குறிப்பாக அன்னையர்கள், தாயின்றவங்க இங்கே நிறைய தாய்மார்கள், சகோதரிகள்லாம் வந்திருக்கிறீங்க. தாய்க்கு ஈடான ஒரு உறவு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த தாயினுடைய தாய்மேல் நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பை, பக்தியை, மரியாதையை எப்படி செலுத்துவது அப்படின்னு சொன்னா, ஒரு மரம் நட வேண்டும். தாயோடு சென்று ஒரு மரம் நட வேண்டும். தாய் இருக்கக்கூடிய தாய் இல்லை அப்படின்னு சொன்னா தாயினுடைய நினைவிலே ஒரு மரம் நட்டு வளர்க்கணும். நடுறது ஒரு விஷயம், ஆனால் அந்த மரத்தை வளர்த்து அது காய் கனிகள் கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த பணியை ஒவ்வொரு தொண்டர்களும் செய்ய வேண்டும் என்று எவ்வளவு பெரிய ஒரு விஷன், தொலைநோக்கு பார்வை அதுல நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில துணைத் தலைவர் அவர்கள், நம்முடைய எஸ்சி அணியினுடைய பட்டியல் அணியினுடைய துணைத் தலைவர் அவர்கள் அமைப்பு சாரா பிரிவுக்கு வந்து கூட நின்று மிகவும் சிறப்பாக சிவகுமார்ஜி அவர்கள், அன்பாலயம் சிவகுமார்ஜி அவர்கள், எல்லா பிரிவுகளும் அணிகளும் நம்முடைய பாலகணபதி அவர்கள் மிக சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். பிரிவுகள் அணிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அழகா எல்லா பகுதியிலும் தேர்தலில் கூட நாங்கள் என்ன பண்ணோம், மத்திய சென்னை பாராளுமன்ற பொறுப்பாளர், தேர்தல் பொறுப்பாளர் என்ற வகையில் எல்லா பிரிவுகளையும் அணிகளையும் கூப்பிட்டோம். ஒரு 600-700 நிர்வாகிகள் வந்து உட்கார்ந்தாங்க. எல்லாரும் வேலை செய்கிறாங்க. எல்லா பாராளுமன்றத்திலும் அப்படிதான். அதே மாதிரி தான் மாவட்டத்தினுடைய தலைவர்கள், நம்ம துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், பிரிவினுடைய, நான் இங்கே யாரையும் நம்ம கட்சி நம்முடைய நிர்வாகிகள் இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில்குமார்ஜி அவர்களுடைய தலைமையில் இங்கே சுப்பிரமணியம்ஜி அவர்கள் மாவட்ட பொதுச் செயலாளர்கள், அதே மாதிரி பரம பரமானந்தம் அவர்கள் மாவட்ட துணைத் தலைவர், மரியாதைக்குரிய தங்கமணி அவர்கள் மாவட்ட துணைத் தலைவர், அதே மாதிரி சிவகுமார் அவர்கள் மாநில செயலாளர் பட்டியல் அணி, மாதிரி பாரதிதாசன் அவர்கள் மாவட்ட பொதுச் செயலாளர் அவர்கள், அது மாதிரி சங்கர் அவர்கள், ராஜமாணிக்கம் அவர்கள், சிவராஜ் அவர்கள், ஆகாஷ் அவர்கள், அபிதா மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர் அவர்கள், மரியாதைக்குரிய அனு அவர்கள் நம்முடைய பிரிவினுடைய மாவட்ட செயலாளர், சத்யா அவர்கள் மாவட்ட செயலாளர், அதே மாதிரி நந்தகோபால் அவர்கள், அப்பு அவர்கள், புருஷோத் அவர்கள், ஜெயகாந்த் அவர்கள், கவிதா அவர்கள், லோகோ அவர்கள், என்னோடு வந்திருக்கக்கூடிய அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவினுடைய மாநிலத்தினுடைய செயலாளர்கள் சகோதரர் பாலாஜி ராமன் அவர்கள், மரியாதைக்குரிய சோமா கந்தசேகர் அவர்கள், அதே மாதிரி பொறுப்பே இல்லைன்னா கூட நம்ம கட்சியில் பொறுப்பே வேண்டாம், ஆனால் நான் கட்சிக்கு வேலை செய்வேன்னு சொல்லி எவ்வளவு வேலைகள், அதெல்லாம் நான் பொன் பாலகணபதிஜி அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். கிஷோர்ஜி அவர்கள் எவ்வளவு பொதுக்கூட்டம், தேர்தலில் ஒரு பொதுக்கூட்டம், ஒரு 10 தெருமுனை கூட்டம், ஒரு 10 தண்ணீர் பந்தல், எந்த பொறுப்பும் கிடையாது. ஆனால் பொறுப்பெல்லாம் வேண்டாம்ண்ணா, எனக்கு பாரதிய ஜனதா உறுப்பினராக இருக்கிறதே பெரிய பொறுப்புண்ணா அப்படி என்று சொல்லி வேலை செய்யக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் இன்று நமக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம், நம்முடைய பாலகணபதிஜி போல சுற்றி சுழன்று கிராமம் கிராமமாக தொண்டர்களை அரவணைத்து, யார் சொல்லுவாங்க, எங்க பிரிவுல எல்லாம் சொல்லுவாங்க, அண்ணன் பார்த்தாருன்னா கட்டி பிடிச்சுவாரு, மகிழ்ச்சி, அவரை பார்த்தாலே எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும், எங்க இருந்தோ சொல்லுவாங்க. அப்படி உள்ள தலைவர்கள் எல்லாம் நம்முடைய கட்சிக்கு இன்றைக்கு இருக்கிறார்கள். வருண்காந்தி போல் எதிர்காலம் உள்ள இளம் தலைவர்களை நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் செந்தில்குமார்ஜி அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் நம்முடைய மிக முக்கியமான ஒரு விஷயம், டாக்டர் ஷியாம பிரகாஷ் முகர்ஜியை பற்றி நம்முடைய பொன் பாலகணபதி அவர்கள் சிறப்பாக சொல்ல போகிறார். அது தொட்டு செல்ல வேண்டும் என்றால், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனசங்கம் என்ற பெயரில மிகவும் சிறப்பாக மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் மேற்கு வங்கமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் மிக மிக சிறப்பாக ஒரு வளர்ந்த கட்சியாக நேருவினுடைய ஆட்சி இருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ், சுதந்திரம் பெற்ற பிறகு அமைந்த முதல் காங்கிரஸ், அந்த அமைச்சரவையில அமைச்சராக இருந்த மிகச்சிறந்த கல்விமான், வைஸ் சான்சலராக இருந்தவர், ஒரு யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலராக இருந்தவர், பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர், பாருங்க. அப்படிப்பட்ட தலைவர் காஷ்மீருக்கு, காஷ்மீர் நம்முடைய நாட்டினுடைய ஒரு பகுதி தானே, அங்க 2 கொடி, 2 தேசிய கீதம், அது வந்து நம்ம நாட்டினுடைய ஒரு பகுதி இல்லைன்ற மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்த பொழுது அங்கே கொடியேற்ற செல்வேன் என்று சொல்லி கைது செய்யப்பட்டு காஷ்மீர் சிறையில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த டாக்டர் ஷியாம பிரகாஷ் முகர்ஜி அவர்களை இங்கே ஒரு சின்ன ஊர்ல நாம் எல்லோரும் பொதுமக்களோடு சேர்ந்து நினைவு கூறுகிறோம் என்றால் அவருடைய தேசபக்தி, பாரதிய ஜனதாவுடைய கொள்கை தேசபக்தி, தேசபக்தி, தேசபக்தி என்பதாக சொல்லி நம்முடைய பாலகணபதிஜி அவர்கள் பேசுவதற்கு இடம் கொடுத்து நம்முடைய கிளை தலைவர் 204, நம்முடைய கிளை தான் முக்கியமான விஷயமாக ஒரு விஷயம் நம்ம கட்சியில மரியாதைக்குரிய சரண்யா அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.